kamiyotha 's kitchen சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நார்த் இண்டியன் ஸ்டைலில் முட்டை கிரேவி தான் செய்ய போகிறோம். இது நல்லா காரம் சாரமாக ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். சப்பாத்திக்கு பூரி, அப்புறமா வெஜிடபிள் சாதம், வெரைட்டி ரைஸுக்கெலாம் கூட இது தொட்டுட்டு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முட்டை கிரேவியை நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு முறை செய்து பாருங்கள். இப்போ வாங்க இந்த கிரேவி எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு உங்களுக்கு தேவையான அளவு முட்டை எடுத்து ஒரு ஸ்டவ்வில் வேக வச்சுக்கோங்க. இன்னொரு ஸ்டவ்வில் நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கி ஒரு பேஸ்ட் ரெடி பண்ண போகிறோம். இப்போ முட்டை நல்லா கொதி வந்து வெந்துக்கிட்டு இருக்கு. அந்த கேப்பில் ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு 2-3 பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா இது போல் நீள்வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கி வரத்துக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் இது கூடவே 2 மீடியம் சைஸ் அளவு தக்காளியும் எடுத்துட்டு நல்லா கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் போல் கொத்தமல்லி இலைகள், கொஞ்சம் இஞ்சி, ஒரு 5-6 பல் பூண்டும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி இலைகள் சேர்க்கும் போது நல்ல மணமாக சுவையாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இதில் சேர்த்துருக்கோம். இதை சேர்த்து வதக்கும் போதே நமக்கு நல்ல மணம் வரும். இந்த கிரேவியோட டேஸ்ட்டை இன்னும் கொஞ்சம் கூட்டி கொடுக்கறதுக்காக ஒரு 5 முந்திரி பருப்பும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுருங்க. ஆறி வர கேப்பில் நம்ம முட்டையை தோல் உரிச்சிட்டு இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். முட்டையை எதுக்கு கட் பண்ணுறோன்னா அப்போ தான் காரம் உப்பு எல்லாமே முட்டையில் சுவை கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம இது போல் கட் பண்ணிக்கிறோம். கட் பண்ண முட்டைகளை ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. அதில் இந்த முட்டைகளை சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவு தூள் உப்பும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டெப்பு ஏன் நம்ம ஃபாலோ பண்ணுறோன்னா, முட்டை அப்போ தான் நம்ம கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் இந்த ஸ்டெப்பை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். முட்டைகளை நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறம் வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிருங்க. முட்டை வறுக்கும் போது நான் சேர்த்த எண்ணெயோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு 50 ml அளவு இருக்கும். முட்டைகளை வறுத்து எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் இன்னும் ஒரு 50 ml அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க.
நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான எந்த ஆயில் வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்து நல்லா சூடாகி வந்ததும் இதில் 1 டீஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்து பொரிய விட்டுக்கோங்க. ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா பெரிய வெங்காயத்தை நல்லா இது போல் பொடுசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்து வறுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அப்போ தான் கிரேவி நமக்கு நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக கிடைக்கும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் பொடி, 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. மசாலாக்களில் சேர்க்கும் போது எப்போதுமே நம்ம ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். மீடியமில் ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா மசாலாக்கள் கரிஞ்சு போயிடும். மசாலா கரிஞ்சு போயிடுச்சுன்னா நம்ம செய்கிற கிரேவியோட பக்குவமும் மாறிடும், டேஸ்ட்டுமே மாறிடும். அதனால ஸ்டவ்வை எப்போதுமே லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கிட்டு தான் அரைச்சிருக்கோம். அதனால் இதை ரொம்ப நேரம் நம்ம வதக்க தேவையில்லை. மிக்சி ஜாரை நல்லா அலசிட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு கிரேவி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 6 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இன்றைக்கி கிரேவி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் 4 பேருக்கோ அல்லது 3 பேருக்கோ அல்லது 10 பேருக்கு எப்படி செய்கிறதா இருந்தாலும் சேர்த்துருக்கிற அளவுகளை கூடவோ குறைவாவோ எடுத்து சேர்த்துட்டு நீங்கள் கிரேவி தயார் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் பாருங்கள், நமக்கு நல்லாவே கொதி வந்திருக்கு. கிரேவியும் நமக்கு கிட்டத்தட்ட இது பாதி அளவு ரெடியாகி வந்திருக்கு. இப்போ இதில் இருக்கிற ஆயிலெலாம் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம இதை கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிய விட்டுக்கோங்க. 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதித்து வரும்போது பாருங்கள், ஆயில் பிரிஞ்சு வந்துடும். ஓரங்கள்லாம் ஆயில் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம முட்டைகளை சேர்த்துடலாம். 10 நிமிஷம் கொதித்து வர கேப்பில் இடையிடையில கலந்து கொடுங்க. ஏன்னா நம்ம வெங்காயம் சேர்த்துருக்கறனால அடியில் ஒட்டி பிடிச்சிக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் இன்றைக்கி சில்வர் கடாய் எடுத்துருக்கிறதுனால ஒட்டி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. நான்ஸ்டிக்காக இருந்தாலும் ஒட்டி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இடையில நம்ம கலந்து விட்டுக்கிறது நல்லது. கலந்து விட்டுட்டு இப்போது முட்டைகளை சேர்த்துக்கலாம். முட்டைகளை சேர்த்துட்டு மூடி போட்டு மூடிட்டு ஒரு 3 நிமிஷத்துலேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா இது கூட வாசனைக்காக கொஞ்சம் போல் கருவேப்பிலைகள், கொஞ்சம் போல் கொத்தமல்லி இலைகளையும் நல்லா தூவி விட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம்.
சப்பாத்திக்கு பூரிக்கோ நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்கு செமி சாலிடாக இருக்கிற அளவுக்கு கிரேவி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா சப்பாத்தியோட தொட்டு சாப்பிடும்போது வர வரன்னு டேஸ்ட் இல்லாத மாதிரி, அதாவது கிரேவியை தொட்டு சாப்பிடாத அளவுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இது போல் நம்ம ஒரு கிரேவியை செய்தோன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சப்பாத்தி பூரியில் நல்லாவே கிரேவி ஒட்டி பிடிக்கும். இப்போ பாருங்கள், கடைசியாக நம்ம கொத்தமல்லி இலைகள் கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இது மாதிரி ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இது நல்லா ஆறி வர வர நமக்கு இன்னமுமே கிரேவி திக்காகி கிடைக்கும். நம்ம இப்போது நார்த் இண்டியன் ஸ்டைலில் ஒரு சூப்பரான முட்டை கிரேவி ரெடி பண்ணியிருக்கோம். இது நல்லா சூப்பராக வாசனையாக டேஸ்டியாக இருந்தது. எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கெல்லாமே இது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கும் இது ரொம்பவே பிடிக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒரு முறை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை என் கூட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.